இந்த வெள்ளலூர் நாட்டில் சொன்னாங்க. வெள்ளலூர் நாட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து போராடி ஆங்கிலேயருக்கு எதிராக நாங்கள் எதுக்கு வரி கொடுக்கணும்னு சொல்லி போராடினதுனால வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, பெரிய படையை அனுப்பி இங்கே உள்ள மக்களை நிறைய பேரை கொன்னுட்டாங்க. கிட்டத்தட்ட 5000 பேர் உயிர் கொடுத்துருக்காங்க. அதை பற்றிய ஒரு புத்தகம் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. சரியா? இந்த வெள்ளலூர் நாட்டிலேருந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தியாகிகள் எத்தனை பேர், எவ்வளோ பேர் உயிர் கொடுத்தாங்க, அதனுடைய வரலாறுலாம் எடுத்து, போராடின வரலாறுலாம் எடுத்து அந்த 5000 பேருடைய சரித்திரத்தையும் ஒரு புக்காக போட போறாங்க. இந்த மாதிரி நம்ம நாடு முழுவதும், இப்போ வெள்ளலூர்ல மட்டும் இல்லை, நம்ம நாடு முழுவதும் நிறைய பேர் சுதந்திரத்துக்காக போராடினவங்களுடைய சரித்திரம் வந்து வெளியே தெரியாம இருந்துச்சு. இப்போ நமக்கே தெரியல. என்ன வீரபாண்டிய கட்டபொம்மன் சினிமா வந்திருக்கு, அதனால நமக்கு தெரியும். அதே மாதிரி செக்கிழுத்த செம்மல், இந்த மாதிரி ஒரு சில தலைவர்களே நல்லா தெரியுது. ஆனா நிறைய தலைவர்கள் தெரியாம இருக்கும் நிறைய கிராமங்கள்ல, நிறைய பகுதிகளில். இப்போ அதெல்லாம் எடுத்து நம்முடைய சரித்திரத்தை வந்து யார் யார் பாடுபட்டாங்க, கிராம மக்கள்லாம் யார் யார் உயிர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெள்ளலூர் நாட்டை பற்றிய ஒரு சரித்திரம், 5000 பேருடைய வீர மரணம் ஒரு புத்தகமா வரப்போகுது, விரைவில் வரும். நீங்க உங்க அம்மா அப்பாட்ட கேளுங்க, இன்னைக்கு போய் கேட்கணும். நம்ம வெள்ளலூர் நாட்டில் சுதந்திரத்துக்காக பாடுபட்டு 5000 பேர் இறந்தாங்களே, எப்படி அவங்கள கொன்னாங்க, என்னைக்கு இது நடந்தது, எப்ப நடந்துச்சு, எனக்கு அந்த வரலாறு சொல்லுங்க. கேட்பீங்களா? சரி, ஓகே.
தாத்தா, அம்மாச்சி, அப்பத்தாட்ட கேளுங்க.
தாத்தா சரியா, அப்பத்தா அம்மாச்சி அவங்ககிட்டலாம் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இல்லை தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. விரைவில் புத்தகமும் வந்துடும், இந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி படிக்கணும். சரியா? சரி, நம்ம என்ன பண்ண போறோம்? நாட்டுப்பற்றோட இருக்கணும். சரியா? அம்மா அப்பா சொன்னா கேட்கணும், நல்லா படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். இதுதான் நம்ம நாட்டுக்கு நம்ம செய்யக்கூடியது. செய்யலாமா? Okay, thank you. பேசுறதுக்கு யார் இப்ப ரெடியா இருக்காங்க?